Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் சமூக செயற்பாட்டாளரும் பத்திரிகையாளருமான திரு Mugil Veerappan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய இறுதி ஊர்வலத்திற்கு நீங்கள் போயிட்டு வந்திருக்கிறீங்க. அவருடைய வாழ்க்கை பயணம் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சது நீங்கள் சொல்லுங்கள் சார்.
இல்லை, நான் ஏற்கனவே சொன்னதை தான். அவருக்கும் எனக்குமான நெருக்கமான உறவு மூன்று ஆண்டுகள். ரொம்ப சொல்லணும்னு சொன்னால், நான் ஒரு திருமணத்தில் தான் அவரை நான் சந்திக்கிறேன். நாற்பத்தி ஐந்தாவது மாமன்ற உறுப்பினர் அண்ணன் சேகுவேரா அவர்கள் அறிமுகப்படுத்தி வைக்கிறார். உடனடியாக அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் என்னை பார்த்ததும் எழுந்து நல்லா இருக்கிறீங்களா என்று கேட்டார். நான் வலையொலித்தளத்திலே நாம் விதைக்கிற கருத்துக்களை அவர் உள்வாங்கி கொண்டதின் அடிப்படையிலே என்னை எழுந்து வரவேற்று அவர் அருகிலே உட்கார வைத்து கொண்டு, உடைய பேச்சுக்கு நான் அடிமை, நீங்கள் தமிழ் உச்சரிப்பை சரியாக செய்து கொண்டிருக்கிறீர்கள், எங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி வராது என்று சொல்லி பேச்சை தொடங்கியவர், உன்னை நான் நிறைய பேசணும், நான் உங்களை தேடிக்கிட்டு இருந்தேன், உங்களை எங்கேயாவது பிடிச்சி பேசணும்னு, நீங்கள் அலுவலகத்துக்கு வரணும், என்னோடய எண்ணெய் எடுத்துக்கங்கன்னு சொல்லி முதல் சந்திப்பில் அந்த எண்ணெய் கொடுத்தாரு. நான் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஆம்ஸ்ட்ராங் என்று அறியப்பட்ட ஒரு தலைவர், அவ்வளோதான். அவருடைய சித்தாந்தங்களுக்குள் நான் செல்லவில்லை, அவருடைய கொள்கை கோட்பாடுகளை பற்றி விமர்சிக்கவில்லை, அதுக்கு உடன்படவும் இல்லை. ஆனால் ஒரு தலைவர் நம்மை எதற்காக அழைக்கிறார், நாம் ஒரு முறை சென்று சந்தித்து விட வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். ஒரு நாள் நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு என்று கருதுகிறேன், எனக்கு நினைவில்லை. நான் அவருக்கு அலைபேசியிலே தொடர்பு கொள்கிறேன். தம்பி எங்கே இருக்கிறீங்க என்று கேட்டார். நான் சொன்னேன், இந்த மாதிரி இங்கே தான் இருக்கிறேன்னு சொன்னேன். உடனே எங்கே இருந்தாலும் அங்கேயே இருங்க, நான் கார் அனுப்பி வைக்கிறேன்னாரு. நான் ஒரு முகவரியை சொன்னேன். அந்த முகவரிக்கு அண்ணன் கார் அனுப்பினார். நான் அவரை போய் சந்தித்தேன். சுமார் ஒரு இரண்டு மணி நேரம் அவரோடு நான் பேசி கொண்டிருந்தேன். என்னுடைய பயணத்தை அவர் கேட்டார். சில இடங்களில் அவர் நான் சொல்லுகிற சில விடயங்களை பற்றி பேசுகிற போது குறுக்கிட்டு, ஏன் இதற்காக எதற்காக இப்படியெல்லாம், நீங்கள் எப்படி இந்த தளத்திற்கு சென்றீர்கள் என்றெல்லாம் என்னிடத்திலே கேள்வி மேல் கேள்வி கேட்டு அதை தெரிந்து கொண்டார். நான் எல்லாவற்றையும் பேசிவிட்டு நான் எழுந்து வருகிற போது மீண்டும் காரில் அனுப்பி அண்ணன் அவர்கள் பத்தாயிரம் ரூபாய் என்னிடத்திலே கொடுத்தார்கள். எதுக்கண்ணா என்று கேட்டேன். செலவுக்கு வைத்துக் கொள்ளுங்கள் என்றான். இல்லை அண்ணா வேண்டாம், இதை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னேன். ஒரு அண்ணன் தம்பிக்கு செய்கிற தொண்டு என்று நீங்கள் கருத வேண்டாம், தம்பிக்கு செலவுக்கு காசு வேணும்னு அண்ணன் தர்றேன் வாங்கிக்கணும்னு சொன்னார். நண்பர்கள் சுற்றி வர இருந்தாங்க, வழக்கறிஞர்கள் கொடுத்தாங்க. அதற்கு பிறகு நான் அவரை போனால் காசு கொடுப்பாரோன்னு ஒரு பயம். நம்ம காசு கேட்கக்கூடாது, ஒரு நல்ல தலைவன் உருவாகி வருகிறார், அவருக்கு பக்கத்துணையாக இருக்க வேண்டும் என்று நான் கைபேசி வழியாக மட்டுமே தொடர்பு கொண்டேன். ஒரு முறை எங்கே இருக்கிறீர்கள் என்று கேட்டார். நான் சொன்னேன், இந்த பகுதியில் இருக்கிறேன். உடனடியாக நான் கார் அனுப்புகிறேன், ஒரு இடத்திற்கு வாருங்கள் என்றார். அண்ணா நகர் டவர். அங்கே நடைபயிற்சியிலே அண்ணன் இருந்தார். வெளியிலே கண்காணிப்பு பிரிவை சேர்ந்தவர்கள், அவரை கண்காணித்து கொண்டிருக்கிற அவருடைய நண்பர்களே நான் உள்ளே போகிற போது என்னை பார்த்தார்கள். உடனடியாக நான் உள்ளே நுழைகிற போது அவருக்கென்று ஒரு வழி வைத்திருக்கிறார்கள். அவர் இந்த வழியில் தான் வர சொல்கிறார். நான் அந்த வழியில் போகும்போது இவங்க தடுக்கிறாங்க. எதற்கு என்று கேட்டேன். இல்லை, இந்த வழியாக போகக்கூடாது, நீங்கள் மெயினில் போகணும்னு சொன்னாங்க. இல்லை, என்னை ஒருத்தவங்க இங்கே உள்ளே வர சொல்லியிருக்காங்க, முக்கியமான நண்பர், இந்த வழியாக தான், யாருன்னு சொல்லுங்கள். இல்லை, நான் சொல்ல தயாராக இல்லை. இதை நான் என்னுடைய கைபேசியிலே அவருக்கு தொடர்பு கொண்டு விட்டு பேசி கொண்டிருக்கிறேன். அவர் அதை எடுத்து விட்டு பக்கத்தில் யார் நிற்கிறா, பசங்க நிற்கிறாங்களான்னு கேட்குறாரு. ஆமான்னு சொன்னேன். ஆள் இப்படி இருக்கிறானா? ஆமாம். ஓ கொடுங்க. கொடுத்தேன். உடனே சொல்கிறாரு, நான் உள்ளே போயிட்டேன். உள்ளே போனால் நானும் அவரும் சேர்ந்து ஒரு மூணு சுற்று வந்தோம். பல அரசியல் பேசினார். அவர் பேசிய அரசியலில் நான் தெரிந்து கொண்டது, அடித்தட்டு மக்களின் அன்றாட பிரச்சனைகள் எப்படி இருக்கிறது, எப்படியெல்லாம் இதை சரி பண்ணணும், தமிழ் தேசிய தளத்தில் நீங்கள் நிற்கிறீங்க, உங்களோடு நாங்கள் சேர்ந்து பயணிக்கணும் அல்லது நீங்கள் எங்களோடு சேர்ந்து பயணிக்கணும்னா இதை எப்படி வந்து கனெக்ஷன் கொடுக்கணும், எப்படி நாங்கள் உங்களோடு பயணிப்பது. ஆயுதம் தரித்த போரில் ஒரு பக்கம் நின்றுருக்கிறீங்க, அறவழி போரில் இன்றைக்கி நின்றுக்கிட்டு இருக்கிறீங்க, நானும் உங்களோடு பயணிக்க விரும்புகிறோம் என்று பல விஷயங்கள் அப்படி பேசிட்டு வந்தோம். அது ரெண்டாவது சந்திப்பு. அடுத்தடுத்த சந்திப்புகளில் ஒரு நாள் திடீரென்று இல்லத்திற்கு வந்தார். நான் எதிர்பார்க்கவில்லை. தொடர்பு கொள்றாரு, எங்கே இருக்கிறீங்கன்னு கேட்குறாரு. இந்த இடத்துல நிற்கிறேன்னு சொல்கிறேன், அந்த இடத்துக்கு வர்றாரு. வாங்க வீட்டுக்கு போகலான்னு அவரே கூப்பிட்றாரு. அன்றைக்கி நம்ம வீட்டிலே மாமிசம் சமைக்கப்பட்டிருந்தது. ஞாயிற்றுக்கிழமை, மறக்க முடியாத நாள். வந்தார். வந்தோடனே மேலே வந்தாங்க. வந்தோடனே அண்ணன் பார்த்தார், அறையை பார்த்தார். பத்துக்கு பத்து அறை நான் தங்கியிருக்கிற அறை. ஏன் அண்ணனை வந்து என்னுடைய பாயை விரித்து கீழே உட்கார சொன்னேன். உட்கார்ந்தாங்க. அண்ணே கொஞ்சம் சாப்பிடுங்கண்ணே. என்ன சாப்பாடு பாருங்கண்ணாரு. சொன்னேன் இந்த மாதிரின்ட்டு. சரி கொஞ்சம் கொடுங்க. அவ்வளோ பெரிய மகத்தான மக்கள் தலைவன் ஒரு எளிமையின் ஏழ்மையின் வீட்டில் கீழே அமர்ந்து அவர் சாப்பிட்ட அந்த நிகழ்வு இன்றும் மறக்க முடியாதவை. ரொம்ப நல்லா இருக்கே. நான் சொன்னேன், அண்ணே இது செட்டிநாட்டில் நாங்கள் சமைக்கிறது, இதே செட்டிநாடு சமையலில் இன்னொன்று இருக்குன்னு உங்களுக்கு தரட்டுமான்னு கேட்டேன். என்ன இருக்குது எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னாரு. சட்டியோடு தூக்கி அந்த வச்சேன். செட்டிநாடு உப்பு கறி, அது எப்படி இருக்கும் எடுத்து வைங்க. சாப்பிட்டார். ஏய் இது வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கே அப்படின்னாரு. ஆமாண்ணே, விலை குறைவு, இந்த இந்த உணவு தயார் பண்ணுறது ரொம்ப சுலபம், உப்பு கறி நல்லா இருக்குப்பா, இது நான் செஞ்சதே இல்லை, ஒரு நாளைக்கு நீங்கள் நம்ம வீட்டுக்கு வாங்க, அங்கே வந்து எனக்கு கொஞ்சம் சமைச்சு தாங்கன்னாரு.
அவர் வீட்டுக்கு.
அவர் வீட்டுக்கே. ஆனால் அந்த வாய்ப்பு இன்னைக்கு வரை கிடைக்கவில்லை. ஏனென்றால் அவர் பழைய வீட்டிலிருந்து புதிய வீடு அயனாவரத்திற்கு மாறுகிறார், அங்கே சூழல் மாறுகிறது. ஆகையால் அவர் என்னை அழைத்து போகவில்லை. பழைய வீட்டில் அவர் இருந்திருந்தார்னா கண்டிப்பாக நான் அந்த பழைய வீட்டில் போயிட்டு என் கையால் அவருக்கு செட்டிநாட்டு சமையலை நான் சமைத்து கொடுத்துருப்பேன்.
பிறகு அப்படி ஒரு சந்திப்பு. இரவு பன்னெண்டரை இறுதி நம்ம வீட்டில் தான் இருந்தார். சாப்பிட்டு அவர் அந்த படுத்த விதம், சத்த நேரம் ப படுத்துட்டு கிளம்புறேன் அப்படின்னாரு. அந்த தெருவில் உள்ளவர்கள்லாம் பசங்கள்லாம் ஒடியாந்துட்டாங்க, அண்ணா இங்கே வர்றாங்க இங்கே வர்றாங்கன்ட்டு. இப்பொழுது அதே தம்பிகள் என்னிடத்துல, அண்ணா என்னண்ணா இப்படி ஆச்சுன்னு வந்து கேட்டாங்க. அங்கேயே சத்த நேரம் அப்படியே படுத்துட்டு அந்த மின்விசிறி காற்றுல, சரி நான் கிளம்பட்டுமா அண்ணா, தனியாக போகிறீங்க நான் வர்றேண்ணா. இல்லை இல்லை வேணாம் வேணாம், நானே போயிடுறேன். அடுத்த வாரம் அவரே சொல்கிறாரு, நான் அடுத்த வாரம் வருவேன்னாரு. சரி வாங்கண்ணா. அண்ணா எதுவும் சமைக்கட்டுமாண்ணா? ஏதாவது எடுத்து சமைச்சு வைங்க அப்படின்னாரு. ஆனால் நான் அவர் வருவார்னு தெரிஞ்சு சமைச்சு வச்சுட்டு, அண்ணா நீங்கள் எங்கே இருக்கிறீங்க அப்படின்னா, இந்த இடத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு திருமங்கலம் என்னை வர சொல்லியிருந்தார். நான் திருமங்கலம் நீங்கள் வர வேண்டாம்னா நான் இங்கே வர நானே வந்துடுறேன், பேருந்து இருக்குது, பேருந்து ஏறி வந்துடுறேன். உடனடியாக ஒரு தெரிந்த தம்பி, அவருக்கு ரொம்ப அறிமுகமான ஒரு தம்பி, அவருடைய ஜிம், அந்த ஜிம்மிலே போய் பயிற்சி எடுத்தார்கள். பயிற்சியெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு போகலாமா. அவர் எப்போதுமே ஒரு உடையம், நம்ம எங்கே போகிறோன்னு சொல்ல மாட்டார். நான் யார்ட்டையும் கேட்க மாட்டேன், எங்கே நான் போகிறோம் அப்படின்னு கூட நான் கேட்க மாட்டேன். எங்கேயோ போகுது நம்மளும் போவோம். ஏறி உட்காந்தேன். ஏறி உட்கார்ந்த உடனே அவரே தான் வண்டி ஓட்டினார். நான் முன்னாடி இருக்கையில் இருந்தேன். நேராக வீட்டுக்கு வந்தார். வீட்டுக்கு வந்துட்டு என்ன சமைச்சிருக்கீங்க? சாப்பிடுவோம். சாப்பிட்டார். சாப்பிட்டு சரி நான் கிளம்புறேன், ஒரு சின்ன வேலை இருக்குது சொல்லிட்டு இரவு பத்தே முக்கால் பதினொன்றுக்கெலாம் கிளம்பி போயிட்டார். இப்படிப்பட்ட ஒரு தலைவன். அதற்கு பிறகு என் பையன் ஊர்லேருந்து வந்தான். அண்ணா தம்பி வந்திருக்கிறாண்ணா அப்படிங்களா, பெரம்பலூர் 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 கூட்டிகிட்டு வந்துடுறீங்களா, கார் அனுப்பவானார். இல்லை நான் தொடர் வண்டியில் வரேன், ஏன்னா அவன் ஆசைப்பட்றான் தொடர் வண்டியில் வர்றதுக்கு, அதுவும் மெட்ரோவில் வர்றதுக்கு ஆசைப்பட்றான். நான் சென்ட்ரல் வர மெட்ரோவில் வந்துட்டு அங்கிட்டு நான் வந்து சாதாரண தொடர் வண்டியை பிடிச்சி நான் பெரம்பூரில் வந்து இறங்குறேன்னா. ஆ சரி வந்துருங்க, நம்ம அங்கே நான் காரை நிறுத்தி வைக்கிறேன், நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள் அதுன்னு சொல்கிறார். ஜீவா தாண்டினோன்னே எனக்கு ஃபோன் பண்ணுங்கங்கிறார். சரி அண்ணா, நான் ஜீவா தாண்டும் போது தொடர்பு கொள்கிறேன். கார் தயார் நிலையில் இருக்குது. வந்து ஏனென்றால் மிதிவண்டி கூட என் சொந்த காசில் நான் வாங்கி ஓட்டிய பழக்கம் இல்லை. புலிகள் கொடுத்த இருசக்கர வாகனம், அதில் தான் நான் இருசக்கர வாகனத்தை கற்றுக்கொண்டது ரெண்டாயிரத்தி ஒன்பதுகளுக்கு பிறகு. ஆனால் சென்னையில் நான் இதுவரை மிதிவண்டியோ அல்லது இருசக்கர வாகனங்களோ பயன்படுத்தியதில்லை. ஆனால் அவர் வைத்திருந்த காரை எனக்கு அனுப்பி, ஏதோ நான் ஒரு பெரிய ஆளை போல, நான் சிறிய, அவரை விட அவர் இன்னும் சொல்லப்போனால் அவர் ஊறுகிற எச்சிலை துப்புகிற அந்த தன்மைதான் எனக்கு இருக்கிறது என்று நான் கருதுகிறேன். ஏனென்றால் அவருடைய எச்சிலாக கூட நான் இருக்க விரும்புகிறேன். அந்த மாபெரும் மகத்தான தலைவன் காரை அனுப்பி என்னை என் பிள்ளையையும் அதில் ஏற்றி கொண்டு, அவன் அப்பா சில்லுன்னு இருக்கிறா இருக்குப்பா. அவன் முதன் முதலாக காரில் ஏறுகிற அனுபவம். பெரம்பலூர் பெரம்பூர் அலுவலகம், வழக்கறிஞர் அலுவலகம் போய் உட்காந்துருந்தேன். உடனே தொடர்பு கொண்டு நான் தான் வந்துடுறேன்ட்டு ஒரு காரில் வந்து இறங்கி வந்தார்.
அண்ணா அண்ணா தம்பினா என்னப்பா பண்ணுறா, என்ன படிக்கிறீங்க அப்படின்னு. அவன் ரெண்டாம் வகுப்பு. என்ன எதுக்கு படிக்கிறீங்க? அப்பா உங்கள் உங்கள் மாதிரி வர்றது வர்றதுக்கு படிக்கிறப்பா, நல்லா படிக்கணும்னா. அவனை கட்டி தழுவி யாரை அந்த மடியில் தூக்கி வச்சு அவனை கொஞ்சி அந்த புகைப்படங்கள் தான் நான் முதல்ல காட்டினேன். அதுக்கு பிறகு அவன் ஊருக்கு கிளம்பணும், காரைக்குடி கிளம்பணும். அவன் சொல்கிறான், பெரியப்பா நான் ஊருக்கு போகிறேன், போயிட்டு வாப்பா, உனக்கு என்னென்ன வேணும்? அவன் வெக்கப்பட்டுக்கிட்டு எதுக்குமே கேட்கல. உடனே தன் உதவியாளர் இடத்துல சொல்லி, இவ தம்பியை அழைச்சிட்டு போ, அவன் எதை கையை காட்டுறானோ எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துரு. ஏடிபி கீழே இருக்குது, மேலே அலுவலகம் பெரம்பூ பெரம்பூரில் கீழே அலுவலகம், மேலே அலுவலகம் கீழே கடை. உடனடியாக போய் மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டான். நான் கூட என் பையனை என்னடா இவ்வளவு காட்டியிருக்கிறியா அப்படின்னு. அதுக்கு அந்த உதவியாளர் சொன்னார், அண்ணன் சொன்னதை நான் வாங்கி கொடுத்துட்டேன், அவன் எதை கை காட்டுறானோ அதெல்லாம் வாங்கி கொடுங்கன்னாரு. அவன் கை காட்டினதெல்லாம் நான் வாங்கி கொடுத்துட்டேன், அவனே போதும்னு சொல்லிட்டான். அந்த அளவுக்கு வாங்கி கொடுத்த மகத்தான தலைவன். ஒரு சின்ன குழந்தைய கூட எப்படி அவனை மகிழ்ச்சி அடைய வைக்கணும், அவனை சந்தோஷப்படுத்தணும், அந்த பக்குவத்தை உணர்ந்த தலைவன். தன்னுடைய ஒன்றரை வயது மகளை ஊட்டி ஊட்டி ஏழு ஆண்டு திருமணத்திற்கு பிறகு பிறந்த அந்த புண்ணிய மகளை சாவித்திரி பூலே என்கிற அந்த பெயரை தாங்கிய அந்த குழந்தை இன்றைக்கு தந்தை இல்லாமல் யார் ஏதோ செய்கிறார்களே, அப்பா எங்கே என்று நினைக்கக்கூடிய பருவமில்லாத குழந்தை தேடுகிறது. அப்பா படுத்து கிடக்கிறாங்க, ஏன் அவ்வளவு பெரிய கூட்டம்? அந்த குழந்தையினுடைய பிறந்த நாள் திருவேற்காட்டிலே நடக்கிற போது அண்ணன் என்னிடத்திலே தொடர்பு கொண்டார். அவசியம் நீங்கள் வந்துடணும், முன்கூட்டியே வாங்க, நீங்கள் வேலையெல்லாம் வந்து செய்யக்கூடாது, வேலைக்கெல்லாம் அததுக்கு அதது பண்ணிட்டாங்க, அண்ணன் கூட வந்து நிற்கணும் நீங்கள், எனக்கு அது பெருமையாக இருக்கும். நான் அந்த குழந்தையினுடைய பிறந்த நாளுக்கு தமிழ் தேசிய அரசியலை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்ட அண்ணனுக்கு புலிகளுடைய வரலாற்று புத்தகத்தை கொண்டு போய் பரிசாக கொடுத்தேன். அந்த குழந்தை கையிலே கொடுத்தேன். நான் சொன்னேன், அண்ணே அண்ணே சாவித்திரி பூலேவிடம் நான் பிரபாகரன் வரலாறை கொடுக்கிறேன் அண்ணா, என்று சொன்னபோது அவர் கண்களை ஒரு நிமிட நிமிடம் யோசித்து விட்டு அவருக்கு சால்வை போடுகிறேன். போடுகிற போது சொன்னார், சால்வையெல்லாம் போட வேண்டாம் என்று சொன்னார். நான் பட்டு சால்வை எடுத்துகிட்டு போயிருந்தேன். புத்தகங்கள் அன்பளிப்பாக கொடுப்பதற்காக எடுத்துகிட்டு போயிருந்தேன். அன்னைக்கிட்ட ஒரு சால்வையும் அண்ணன்ட்ட ஒரு சால்வையும் கொடுத்துட்டு குழந்தை கையில் புத்தகத்தை கொடுத்துட்டு நிற்கும் போது சாப்பிட்டு போயிருங்க, சாப்பிடாம போகக்கூடாது, உடனேயும் கிளம்பிடாதீங்க அப்படின்னு சொன்னார். சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேடையை விட்டு நான் கீழே இறங்கி இருக்கையில் அமர்ந்து கொண்டேன். கொஞ்ச நேரத்தில் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் அங்கே வருகை தந்தார். அந்த குழந்தைக்கு அவர் செயின்லாம் போட்டு விட்டார். அந்த குழந்தை மிக பிரமாண்டமாக பிறந்தநாள் கொண்டாடிய குழந்தை, இரண்டாவது வயதில் பிறந்த நாளை கொண்டாடுகிற அந்த தருணத்தில் தந்தை யார் அங்கே நிற்பார் அந்த குழந்தையிடம்? அந்த குழந்தை எப்படி அந்த பக்குவத்தை தாங்கிக் கொள்ளும்? ஈழத்திலே ஒரு சம்பவத்தை நான் கேள்விப்பட்டேன். சிங்கள அதிகாரி ஒருவன் தமிழர்களை தொடர்ந்து அழித்து வருகிறான், அவனை கொலை செய்ய வேண்டும் என்று புலிகள் திட்டமிடுகிறார்கள். அவன் வீட்டிற்குள்ளே தன் சிறு வயது குழந்தையை தூக்கி கொஞ்சியபடி உணவூட்டி கொண்டிருக்கிறான். புலிகள் முடிவெடுத்தார்கள், பச்சிளம் குழந்தைக்கு முன்னால் தகப்பனை கொன்றால் நாளைக்கு அந்த குழந்தை நமக்கு எதிராக ஆயுதம் தூக்கிவிடும், அந்த தவறை நாம் செய்துவிடக்கூடாது என்று குழந்தையை கொஞ்சிய தகப்பனையே விட்டுவிட்டு சென்ற புலிகளிடம் பாடம் பெற்ற நான் இது போன்ற வள வரலாறுகளை அந்த கயவர்கள், அந்த கூலிப்படையை சார்ந்தவர்கள் அறிந்திருப்பார்களா? அந்த குழந்தையை உச்சி முகந்து தூக்கி ஏழு ஆண்டுகளுக்கு பிறந்த குழந்தையை எவ்வாறு முகர்ந்திருப்பார், எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பார்? எதிர்காலத்தில் அந்த குழந்தை என்னென்ன கேள்விகளை தாயிடத்திலே கேட்கப் போகிறது, யார் பதில் சொல்லப் போகிறார்கள்? அதுதான் இன்றைக்கு எழுகிற மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. பச்சிளம் குழந்தையை பாதுகாப்பதற்கு கூட தகப்பனார் இல்லாத தருணத்தை உருவாக்கிய தருதலைகள் தமிழ்நாட்டில் உருவாகி இருக்கிறது என்றால் ஆளும் அதிகார வர்க்கங்கள் ஆணவ போக்கோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இப்படியே தொடர்ந்து இது போன்ற நிகழ்ச்சிகள் நடக்குமேயானால் எதிர்கால இளைஞர்கள் மதுவை அருந்தாதவர்கள், மதுவை மோப்பம் பிடிக்காதவர்கள் ஆயுதம் தூக்குவார்கள் என்பதை எச்சரிக்கையோடு சொல்லுகிறேன். மனசு காயப்பட்டு பேசுகிறேன். மதுவை தொடாத பிள்ளைகள் இருக்கிறார்கள். இந்த பிள்ளைகள் வேறு பாதையில் முடிவெடுத்து விட்டால் தமிழ்நாடு அரசு மட்டுமல்ல, இந்திய அரசு தாங்காது. ஏனென்றால் உலகத்திற்கு யுத்த மரபை உருவாக்கி கொடுத்த பெருந்தன்மையுள்ள தேசிய இனம் தமிழர் தாயகம். எவனாவது ஒருத்தன் பீரிட்டு கிளம்பிட்டானா நூறு தமிழரசன் இங்கே தோன்றிடுவான். ஒரே ஒருத்தன் தோன்றிடுவான். ஆயிரம் பிரபாகரன்கள் ஒருவனிடத்திலே அந்த சக்தி கிடைத்துவிடும். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் நூறு அல்ல ஆயிரம் ஆம்ஸ்ட்ராங்களை அவர் உருவாக்கிவிட்டுத்தான் இந்த களத்திலே இருந்து இன்றைக்கு கண்ணயர்ந்து உறங்கி கொண்டிருக்கிறார். உருவாவார்கள். அந்த ஆம்ஸ்ட்ராங்குகள் அடித்தட்டு மக்களுக்கான விடுதலையை வென்றெடுப்பதற்கு களத்திலே போராடுவார்கள். அவருடைய கனவுகள் நிச்சயம் நிறைவேறும். அவர் கல்லறைகளில் உறங்குவதை அடுத்த தலைமுறை புரட்சி செய்வதற்காக அதை பாதுகாக்கும். இன்னும் ஒரு பல நூறு ஆண்டுகள் அவருடைய வரலாற்றை பேசும். பொறுத்திருந்து பாருங்கள்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.